தமிழகத்தின் சென்னையில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஆரம்பிக்கப்பட்ட ஃபோர்முலா ஒன் கார் பந்தயம் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பான முழுமையான தகவல்களை பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்து சந்திரன். தெற்காசியாவிலேயே முதற் தடவையாக தமிழகத்தின் சென்னையில் சர்வதேச தரத்தில் இரவு நேர ஃபோர்முலா ஒன் கார் பந்தயம் கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்பட்டிருந்தது. இந்த கார்பந்தயத்தை பொதுமக்களும் பெருந்திரளான கார்பந்தய ஆர்வலர்களும் கண்டு மகிழ்ந்திருந்தனர். தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தீவுத்திடல் பகுதியில் இந்த ஃபோர்முலா ஒன் கார் பந்தயம் நடத்தப்பட்டிருந்தது. இந்திய அணியின் முன்னாள் ஜாம்பவானான சௌரவ் கங்குலி, திரை பிரபலங்களான நாக சைத்தன்யா, அர்ஜுன் கபூர், சிவகார்த்திகேயன், ஜித்தன் ரமேஷ், நடிகை த்ரிஷா, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட பலரும் இந்த கார் பந்தயத்தை நேரடியாக கண்டுகளிக்க வருகை தந்திருந்தனர். ஏனைய மாநில மக்களும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கார் பந்தயத்தை நேரடியாக கண்டுகளிக்கும் வாய்ப்பை பெற்றிருந்தனர். சுமார் 25 இந்திய வீரர்களும் 20க்கும் மேற்பட்ட சர்வதேச வீரர்களும் 15க்கும் மேற்பட்ட சர்வதேச வீராங்கனைகளும் இந்த ஃபோர்முலா ஒன் கார் பந்தயத்தில் பங்கேற்றிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஃபோர்முலா ஒன் கார் பந்தயத்தில் பிரித்தானியாவின் ராவுல் ஹெய்ன்மன் ஒட்டுமொத்த சாம்பியனாக மகுடம் சூடியிருக்கின்றார். இந்த பந்தயத்தை பொறுத்தமட்டிலே இந்திய வீரர்கள் 2ஆம் மற்றும் 3ஆம் இடங்களை பிடித்திருக்கின்றனர். பொதுமக்கள் இந்த கார் பந்தயத்துக்கு மிகப்பெரிய ஆதரவை வழங்கியுள்ளதாகவும் அது தொடர்பில் தான் பிரத்யேகமான முறையில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அடுத்த வருடமும் இந்த ஃபோர்முலா ஒன் கார் பந்தயத்தை நடத்துவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியிருக்கின்றார். எவ்வாறாயினும் தமிழக மக்களின் பிரச்சனைகளை நிவர்த்திப்பதற்கு பதிலாக தமிழக அரசாங்கம் கார் பந்தயத்தை நடத்துவதில் மாத்திரம் கவனம் செலுத்தி இருப்பதாக ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக உறுப்பினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த பின்புலத்தில் இந்த கார் பந்தயத்தின் மூலம் இந்திய மதிப்பில் 1250 கோடி ரூபாய் தமிழக அரசாங்கத்துக்கு லாபம் கிடைத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.